Hi friends, welcome to Dhana Recipe. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மணி சேவிங் வீடியோ தாங்க. எவ்வளோ மணி சேவிங், எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து சேவ் பண்ணியிருக்க அமௌண்ட் இது. இந்த காயினும் பார்த்திங்கன்னா புதுசாக இப்போ தாங்க வந்தது. அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வந்து சேமிக்க முடிஞ்சுது. எனக்கு பார்த்திங்கன்னா இதுவே பெரிய அமௌண்ட்டு தான். இதை விட பெருசாக வந்து அமௌண்ட்டு சேமிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி ருபீஸ் காயின் தாங்க சேவ் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் காயின் தாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா டென் ருபீஸ் காயின் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய மணி சேவிங் வீடியோ இருக்கும், பார்க்காதவங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் காயின் எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த இயர் தாங்க ஸ்டார்ட் பண்ணேன் இதை சேவ் பண்ணிட்டு வர்றதுக்கு. இப்போ தான் வேறு புதுசாகவும் வந்தது. இது வந்ததுலேருந்தே டுவெண்ட்டி ருபீஸ் காயின் கிடச்சேன்னா நான் நோட் இருக்கு இல்லைங்களா, அதை கொடுத்துட்டு காயின் வாங்கிக்குவேன் நான். இப்போ அந்த காயின் எல்லாம் வந்து சேர்த்து வச்சிட்ருக்கேன். இதில் எவ்வளோ காயின் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கவுண்ட் பண்ணிடலாம். டுவெண்ட்டி ருபீஸ் காயின் வந்து யாராவது சேவ் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். என்ன மாதிரியே வந்து நீங்களும் சேவ் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஒரு காயினாக வந்து நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு எவ்வளோ சேர்த்துருக்கோன்னு சொல்லிட்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ten rupees sorry ten coin இருக்குது. ஒரு காயின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ். ஒன்று ஒன்று வந்து டென் காயின் வச்சுருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது லைன் வந்து அடுக்கி வச்சுருக்கோம் நம்ம. இதோடைய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ட்டு இருபது போட்டோம்னா நம்ம ஆயிரத்தி எட்நூறுரூவா வருது. நம்ம வந்து சில்லறை சில்லறையாக சேர்த்துருந்தோம். பார்த்தீங்கன்னா வெறும் இருபது ரூபா காயின் தான் நினச்சோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா நமக்கு வந்து சேவ் பண்ணியிருக்கோம். எப்பயுமே வந்து சில்லறைன்னு வந்து அலட்சியமாக நினைக்காதீங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய தொகையாக உங்களுக்கு கடைசியில் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ தான் வந்தது புது காயின். இதெல்லாம் வந்து நானும் சேவ் பண்ணிகிட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கிடச்சிருக்கு. அதேமாதிரி டென் ருபீஸ் காயின் வீடியோ கூட போட்டிருக்கேன். அந்த லிங்க்கு தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யாரெல்லாம் காயின் சேர்த்துருக்கீங்க, காயின் சேர்க்கறது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அதையும் சொல்லுங்கள். எனக்கு காயின் சேர்க்கறது வந்து ரொம்ப பிடிக்குங்க. நோட்டு சேர்க்கறத விட காயின் சேர்க்கறது தான் வந்து எனக்கு பிடிக்கும். அதுதான் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக எடுத்து செலவு பண்ண மாட்டோம்.
எடுத்துகிட்டு போகிறது கூட வெயிட்டாக இருக்கும். இது வந்து என்னடா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். செலவு பண்ணுறதுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து விருப்பம் இருக்காது. நோட்டாக இருந்ததுன்னா அடிக்கடி எடுத்து செலவு பண்ணிவிடுவோம். இப்போ காயினாக இருந்ததுன்னா எடுத்துகிட்டு போகிறதுக்கு பால் மாறுவோம். கடையில் என்னடா போய் காயினை எண்ணி கொடுத்துட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டைமில் நம்ம சேர்த்து இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கடையிலையோ இல்லை பேங்க்லேயோ கொடுத்து நம்ம மாற்றிக்கலாம். நோட்டாக மாற்றி நமக்கு வந்து ஏதாவது ஒரு நகையாக எடுத்துக்கலாம், இல்லை ஏதாவது வந்து அவசர தேவைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து சேர்ந்துருக்கு. நம்ம டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு நினச்சோம், கடைசியில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா வந்து சேர்த்துட்டோம். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அதேமாதிரி புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட்டு நான் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி யாரெல்லாம் சேர்க்குறீங்கன்னு சொல்லிட்டு அதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.